வாங்க உட்காருங்க, வாங்க.
நீங்க
போச்சுனதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும்,
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பாங்க.
ஞாபகத்தை வச்சுக்கணும் சாத்தே.
Right right right.
ஆமாம், வாங்க.
எங்களுக்கு அதெல்லாம் ஒரு பொக்கிஷம் மாதிரி.
எனக்கு உங்களை பார்த்ததே பெருசு, எனக்கு என்னதுக்கு. சரி வாங்க வாங்க உட்காருங்க உட்காருங்க. மெதுவா. உடல் நலமா இருக்கீங்களா? இல்லை சாப்பாடுலாம் ஒழுங்கா சாப்பிடுங்க. உங்களை நினைக்காத நாள் கிடையாது, உங்களை நினைக்காத நாள் இல்லை. உங்கள் பாட்டு தான் நான் கேட்டே வர்றேன். இரவு பகலாக கேட்டுட்டு டிவி டிவியில் கேட்குறேன், சிடி போட்டு கேட்குறது. ஆமாம், இந்த மாதிரி ஒரு பிறவி இன்னும் கிடையாது இந்த உலகத்தில். ஆ ஆ
Cool drinks
ஆமாம், நமஸ்தே.
cool drinks குடிங்க.
நான் சொன்ன மாதிரி அதெல்லாம் அப்பாவுடைய பாடல்கள் பூரா இன்ஸ்ட்ருமெண்டெல்லாம் கொண்டு வாங்க.
சரி ம் சரிங்க.
யாருக்காவது சொல்லி, ஆமாம் சீக்கிரம் செய்யாத.
ஆ செஞ்சிருவோம் செஞ்சிருவாங்க. சரி.
இப்போ நானும் கேட்பேன்ல, இன்ஸ்ட்ருமெண்டெல்லாம் இருந்ததுன்னா மியூசிக்கு.
கரெக்ட்.
அதுதான் அவங்க. சரி ரைட்டு, செஞ்சுருவாங்க.
சாப்பாடுலாம் என்ன சாப்பிட்றாங்க?
இல்ல அது
இல்லை, ரெகுலராக ரெகுலராக என்னெல்லாம் சாப்பிட்றாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பரவாயில்ல. ம்
அதனால தான் ஹெல்த்தியாக இருக்காங்க.
ஆமாம், என்ன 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 கம்பீரம், என்ன இது, இத்தனை ஆண்டு காலமாக இவ்வளவு உழைப்பு, உலகம் முழுவதும் போயிருக்கான், எல்லா நாட்டுக்கும் போய் என்ன பாடல்.
இந்த இந்த இருபத்தி அஞ்சாந்தேதி டிசம்பர் இருபத்தஞ்சி வந்தால் தொண்ணூற்றி ஆறு முடிஞ்சு தொண்ணூற்றி ஏழு.
தொண்ணூற்றி ஏழு பாருங்க, அதை சொன்னல. ஆமாம், பெரிய விஷயம் இது. அப்புறம் ஞாபகப்படுத்தணும் எனக்கு அப்போ என்ன.
சரிங்க சரி.
கண்டிப்பா.
ஆமாம், அப்போவோ அல்லது அதுக்கு பிறகு நான் வருவேன்.
டிசம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த் இருபத்தஞ்சு கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸ் அன்னைக்கு.
என்ன?
சரிங்க சரி.
ஆமாம் நசாத்து, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பிறவியை பார்க்க முடியாது உலகத்தில்.
முடியாது முடியாது.
ஆமாம், பெரிய விஷயம் இல்லை. இந்த மாதிரி குரல், கம்பீரமான குரல், இஸ்லாம் மார்க்கத்தை பற்றி, தமிழை பற்றி யார் பாடுவாங்க?
ம் ம்
நௌஷாத்தை நான் தான் பாட சொன்னது. அப்போ அப்பாவுடைய வாரிசாக இருந்து நௌஷாத்து பாடல்கள் நல்லா பாடணும், நிறைய இடங்களில் அட்டன் பண்ணணும், கச்சேரி நடத்தணும்னு சொல்லி பாடணும். இல்லை நம்ம கூட வந்தவங்க எல்லாரும் காரில் வந்தவங்க.
உட்காருங்க உட்காருங்க.
உட்காருங்க.
நின்றுக்கிட்டு இருந்தா பிடிக்காது, உட்காருங்க.
வாங்க உட்காருங்க.
கரெக்டாக உட்காருங்க. நீங்களும் உட்காருங்க. ஐயா உட்காருங்க. தம்பி எப்படி உட்காரலாமே?
அவர் வந்து நாடக சிறந்த, உங்களுக்கு தெரியும், நான் சிறந்த நாடக நடிகர் எம் ஆர் முத்துசாமின்னு அவங்களுடைய மகன் தான்.
எழுதி
எழுது ஒரு பேப்பரில் எழுது, பேப்பரில் எழுது.
இல்லை, அதில்.
இந்த கச்சேரி நடக்கும்போது பார்த்தீங்கன்னா என்ன கம்பீரம் நினைக்கிறீங்க அப்பா, என்ன கம்பீரம்.
காஜுமா தெருவில் வருஷம் வருஷம் நடக்கும்போதும் நீங்க அங்க உங்களை நாங்க பார்ப்போம்.
ஆ ஆமாம், வந்துடுவேன் வந்துடுவேன்.
ஆமா ஆமாமா தெரியுங்கய்யா, நானே பார்த்துருக்கேன்.
நிறைய இடங்களுக்கு வந்திருக்கேன். நாமக்கல், தென்னூர், நார்த்தாமலை, மதுரை.
ஆ ஆ
பிறகு சீர்காழியில் நான் மாணவராக இருக்கும்போது எழுபத்தி ரெண்டில் இவங்களை கூட்டு போய் கச்சேரி.
ஆ ஆ சரி.
அம்மா
ஆ.
முத்துசாமியோட மகன் அது எழுது, மாலு அது எழுதி கொடுங்க.
இந்த
அவருடைய மகன் இது, அவருடைய மகன் முத்துசாமியுடைய மகன்.
ஓ.
எப்பா பா
அப்பா நல்லா தெரியும், நல்லா தெரியும், நல்லா தெரியும்.
ஆ அப்பா தெரியும் தெரியும் தெரியாம இருக்காது. இந்த இந்தப்பா நாகலிங்கம்.
ஆ சொல்லுங்க.
ஓகே.